அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்துமுனியார் கோயிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் பட்டமங்கலம் நாடு வடக்கு சேர்ந்த முத்துப்பாண்டி அவரது இளைஞர் காலை கம்பீரமான தோற்றத்தில் விளையாடிக் கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியோ பிடித்த பரிசு தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிங்கே ரமணா நினைவாக அன்பு தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை வெல்ல போவது பட்டமங்கலமா சிங்கையா ரமணா நினைவாக அன்பு தம்பிகளா வடக்கு திறந்த இளநீ அவரது காளையா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாற்றுவோம்? சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி அல்வாழ்த்து கொண்டிருக்கின்ற முத்துமுனியார் கோயிலுடைய ஆடி பூஜையை முன்னிட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மூன்றாவது நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வடக்கு துறை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் இரண்டிய காலை கம்பீரமான தோற்றத்தில் விளையாடி கொண்டிருக்கிறது.
இதனை தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கச்சராயப்பட்டி ஏஎஸ்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் வரலாறு அவர்கள் அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லூரி ஒன்றியம் அரண்மனை சிறுவர் பூமித்தி அம்மன் நல்லூர் எஸ்பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதை தொடர்ந்து ஐந்தாவது நிகழ்ச்சியில திருச்சி மாவட்டம் திருச்சி பிரபு அவர்களது முனிகாலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பழுத்தூர் தர்மபுரீஸ்வரர் கொள்கிறார். அதை தொடர்ந்து ஆறாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் பாரதி நாடு நாடு பாரதி வெள்ளைப்பட்டலுக்கு சார்பாக இளங்குடி சரவணவேல் அவர்களது நாளை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நரியங்குடி கொம்பன் காலையின் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சத்தியமங்கலம் மலைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலையா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டத்தில் பல்வேறு வடமாநிலத்தில் வளர்ந்து வந்த சிறந்த இடமாக சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு மாட்டினுடைய மாடுபிடி வீரர்கள் காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றிவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழ்ந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற பட்டமங்கல நாடு வடக்கு முத்துப்பாண்டியவர்கள் இரணிய காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு அணை வணக்க மொழி வணக்க விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த வேலையை எப்படி முடித்தே தீர என்கின்ற நோக்கத்தோடு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி பங்கேற்று சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்றார்.
தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு முத்துப்பாண்டி அவர்கள் இரணியம் காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையை எப்படியே முடித்த நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, நாங்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கே ரமண நினைவாக அன்பு தமிழர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டிகளையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசுகளை வெல்ல போவது காலையா காலையர்களா ஏங்களாட்ரா ரசிகர்கள் ரொம்ப அமைதியா இருக்கீங்க. எல்லாரும் சேர்ந்து குரல் போட மாட்டா, ஆண்களால் சிதைக்க மாட்டா. வீரர்கள் தயாராகி விட்டார்கள். பரிசுகளை வெல்ல போவது முத்துப்பாண்டி அவர்கள் இரணியம் காலையா? பரிசுகளை வெல்ல போவது காலையா காலையர்களா?
இந்த மாடு வடமாடு நிகழ்ச்சியில் அழைப்பதை வெளிப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோயில் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் திரு அண்ணன் துருவம்பட்டி தமிழரசன் அவர்களை வருக வருக அன்போடு தெரிவிக்கிறார். இந்த மாடு வடமாடு நிகழ்ச்சி அழைப்பிலே தெரிவிப்பது சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். காளையார்கள் வடக்கொன்றியத்தினுடைய அவைத்தலைவர் துருவம்பட்டி அண்ணன் தமிழரசன் அவர்களை வருக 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 என அன்போடு தெரிவிக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுகள் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? இப்ப ஆறு நம்பர் எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. மாட்டுக்கு மேல ஓடி போய் நிறுத்தக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்க்கிறவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? நீங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழருடைய கலாச்சார பாரம்பரியத்தை காத்து விதமாக தமிழருடைய விவசாய பெருங்குடிக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாட்டின காளைகளை பாதுகாக்கின்ற நோக்கோடு தமிழர்கள் உயிரும் கலாச்சாரத்தை போற்றிய விதமாக சிவகங்கை மாவட்டம் கீழக்கோட்டை நாடு கொட்டகுடி கிராமத்தை உருவாக்கிக் கொண்டிருக்கின்றார். அருள்மிகு ஸ்ரீ முத்து முனியாண்டவர் கோயில் ஆடி சிறப்பு பூஜை விழாவை முன்னிட்டு கொட்டகுடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. எங்க வரவேற்கிறாலும் தெரியல, அமைதியா இருக்க. ஏதோ சீரியல் பார்க்கிற மாதிரி கிடக்கு. எங்க பேர் தெரிஞ்சிருக்காமா? கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள். வீரர்களை காலையில் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. இந்த மாவட்டத்தில் மேலும் சிறப்பு பரிசாக கொட்டகுடி மாணிக்காச்சார் சார்பாக ஒன்றில் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாவட்டத்திற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் வடக்கு அவைத்தலைவர் உறுப்பினர் தமிழரசு சார்பாக ஒன்றில் இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆனால் தமிழரசு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பன்னாட்டு பரிசு ஒதுக்கப்படுகிறது. காளையார்கோவில் வடக்கு அவைத்தலைவர் தமிழரசு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பன்னாட்டு பரிசு ஒதுக்கப்படுகிறது. இந்த மாவட்டத்திற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் வடக்கு அவைத்தலைவர் உறுப்பினர் தமிழரசு சார்பாக ஒன்றில் இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அத்தனை சிறப்பு பரிசுகள் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றில் இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று வீரர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியா வீரா போட்டி எங்க பாத்துருவோம்? என் வாழை எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்கா, என் துமுக மட்டும் கொண்டு போறது இல்லை. எதிர்நீங்க எங்க பாத்துருவோம்? பாத்துருவோம் பாத்துருவோம். காளையா காளையா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிற வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி வடமாடு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பட்ட மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆறு வளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியில் வளமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வடக்கு தெரு முத்து பாண்டி அவர்களை இளைஞர் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காலையை எப்படி பிடித்து திருவள்ளுவர் நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை ரமணா அன்பு தமிழ் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான கடைசி நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு முத்து பாண்டி அவர்களது இளைஞர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இளைஞர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.